நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, வாழ்வில் அனைத்து கட்டங்களிலும் அல்லாஹுவை தக்குவா செய்து பயந்து வாழுமாறும், அவனால் எங்களுக்கு தரப்பட்ட கட்டளைகளை எமது வாழ்வில் முடிந்தவரை எடுத்து நடக்குமாறும், அவனால் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட அத்தனை விடயங்களை விட்டு முற்றாக தவிர்ந்து கொள்ளுமாறும் என்னையும் அப்பால் உங்களையும் இந்த நல்ல நேரத்தில் நல்லுபதேசம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் நற்கூலி வழங்குவானாக. எங்களை சாலிஹீங்கள் முத்தகீங்கள் கூட்டத்தில் சேர்த்து வைப்பானாக. சங்கையான புனித தீனுல் இஸ்லாத்தினுடைய ஜமாதுல் ஊலா மாதத்தின் இரண்டாவது வார ஹுத்துபாவிலே நாங்கள் எல்லாம் வீற்றிருக்கிறோம். அல்லாஹு தஆலா எங்களுடைய வாழ்நாளிலே இந்த சந்தர்ப்பத்தை இந்த நேரத்திலே நல்லுபதேசம் கேட்பதற்கு வாய்ப்பளித்திருக்கிறார். எனவே நபி அவர்களுக்கு அல்லாஹ் கூறிய கட்டளை, வதக்கிர் நபியே நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், இன்ன திக்ரா தன்ஃபவுல் மோமினீன், நிச்சயமாக ஞாபகமூட்டுவது உபதேசிப்பது மோமீன்களுக்கு பயனளிக்கும் என்று நபி அவர்களுக்கு அல்லாஹ் கூறியிருக்கிறான். அதனை நாங்கள் இங்கு ஞாபகப்படுத்துகின்றோம். உபதேசங்கள் எங்களுக்கு நிச்சயமாக வழிகாட்டும், பிரயோசனத்தை தரும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய வேலை இந்த நேரத்திலே காது கொடுத்து கேட்க வேண்டும் என்று தற்போது சொல்லப்பட்டது. எதற்காக? நாலு விஷயங்களை நாங்கள் கிரகிக்கின்ற போது அல்லாஹு தஆலா எங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்துவார். எண்ணங்களை பொறுத்து தான் எங்களுடைய செயல்கள் அமைகின்றன. இன்னமல் அமாலு பின்னியாத் வ இன்னமா லிக்குல்லி இம்ரிஇம் மா நவா. எனவே இங்கு நாம் வருகை தந்திருக்கிறோம் வெள்ளிக்கிழமை தினத்தில் ஒரு உபதேசத்தை கேட்பதற்காக. எங்களுடைய வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு வினாடியாக, நிமிடமாக, மணித்தியாலமாக, நாளாக, வாரமாக, மாதமாக கடத்தி கொண்டு செல்கின்றோம். ஒவ்வொரு மணித்தியாலமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் எங்களுக்கு ஒரு புது யுகத்தை, ஒரு மாற்றத்தை எமது வாழ்க்கையிலே குறிப்பாக ஆன்மீகத்தில் தர வேண்டும் என்பதை நாம் எண்ணத்தில் எப்போதும் இருத்தி கொள்ள வேண்டும். தொழிலிலே, கல்வியிலே நவீன முறைகள் கையாளப்படுகின்றன. அதனூடாக பல வெற்றிகளை மக்கள் காணுகின்றார்கள், அதனுடைய இலாபங்களை கண்முன்னே பார்க்கின்றார்கள். ஆனால் ஆன்மீக ரீதியிலே முன்னேற்றம் நடைபெற்றிருக்கின்றதா? அந்த ஆன்மீகத்துடைய வடிவம், நாங்கள் செய்கின்ற நல்லமல்களுடைய அதாவது பின்னணிகள், அதனால் கிடைக்கின்ற இலாபங்கள், நற்பண்புகள், நன்னடத்தைகள், மனித நற்குணங்கள் எங்களிலே மாற்றம் பெற்றிருக்கின்றனவா என்பதையும் நாங்கள் சுண்டி ஆராய்ந்து பார்க்க வேண்டியிருக்கிறோம். எனவே நாட்கள் ஒவ்வொன்றாக கடந்து செல்கின்ற போது நாம் மரணத்தை நோக்கி, கபரை நோக்கி, ஆஹிராவை நோக்கி பிரயாணம் செய்கின்றோம் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அதற்குத்தான் இந்த உபதேசங்கள் பயனளிக்க வேண்டும். வெறுமனே உலகத்திலே, இந்த பிரபஞ்சத்திலே நடைப்பிணங்களாக நாங்கள் வாழ்ந்து வாழ்க்கையை முடித்துவிட்டு செல்ல வேண்டியவர்கள் அல்ல. ஒரு நற்காரியத்தை விதைத்து விட்டு, ஒரு நன்மை தரக்கூடிய விடயங்களை இந்த பூமியிலே உருவாக்கிவிட்டு மரணித்தால், மரணித்தவுடன் யாருக்கும் ஒரு சுபஹானல்லாஹ் நன்மை செய்ய முடியாமல் போய்விடும். ஆனால் இவ்வாறான நல்ல விடயங்களை நாம் நிலைநாட்டி விட்டு மரணித்து விட்டாலும் அது மரணம் வரை, மௌத்து வரை, கபரு வரை, மறுமை வரை அந்த பிரயோசனங்கள், நன்மைகள் எங்களுக்கு நிச்சயமாக வந்து கொண்டிருக்கும். எனவேதான் இஸ்லாத்திலே நாம் கேட்கின்ற ஒவ்வொரு விடயமும், அவதானிக்கின்ற ஒவ்வொரு விடயமும், சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு விடயமும் வீணாக போவதில்லை. அது பிரயோசனத்தை தான் தரும். அமல் செய்கின்றோம் அல்லது நாம் குர்ஆனை ஓதுகின்றோம், நல்லுபதேசத்தை கேட்கின்றோம், இவைகள் எல்லாமே நலவுதான். வஃஅலுல் கைர லஅல்லக்கும் துஃப்லிஹூன், குர்ஆன் சொல்லுகிறது, நலவை செய்யுங்கள் வெற்றி பெறுவதற்காக வேண்டி. நாம் எத்தனை வெற்றிகளை கண்டிருக்கிறோம், இன்னும் வெற்றியை நாம் காணவில்லை. நமது வாழ்க்கையுடைய லட்சிய குறிக்கோள்களை இன்னும் சிலர்கள் புரிந்து கொள்ளாமல் துனியாவிலே மூழ்கியதாக, துனியாவுடைய கவர்ச்சிகளும் துனியாவுடைய அட்வர்டைஸ்மெண்ட்களும் எங்களை முன்னெடுத்து செல்கின்ற அளவுக்கு நாம் ஆன்மீக ரீதியில் சரியாக எங்களை பண்படுத்திக் கொள்ளவில்லை. அது அவதானிக்க கிடைக்கிறது. எவ்வளவு நாம் ஆன்மீகத்தில், இஸ்லாத்தில், இஸ்லாமிய நல்லுறவுகளில், நல்லுபதேசங்களில், நல்லமல்களில், நற்பண்புகளில் நாம் எவ்வளவு முன்னேறி இருக்கிறோம் என்பதை ஒவ்வொருத்தரும் அவதானித்து நோட்டமிட வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆனால் அது கம்மியாகவே காணப்படுவதை நாம் காணுகின்றோம். அப்ப நாளும் காலமும் எங்களை விட்டு செல்கின்ற போது அது வெறுமனே கடந்து செல்வதா? மனிதன் என்பவன் ஏனைய பிராணிகள் போன்று மரணித்தவுடன் பூமிக்குள் புதைத்து விட்டால் அதனோடு மண்ணோடு மண்ணாகி போவதா? யாழைத்தனி குந்து துராபா என்று மறுமையிலே இந்த உலகத்தை சரியாக பயன்படுத்தாதவர்கள் சொல்லுவார்கள், ஏன் மிருகங்கள் எல்லாம் பறவைகள் எல்லாம் நாளை கியாமத்து நாளையிலே உயிரென்ற வகையில் எழுப்பப்படும்? அவைகளுக்கு சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தை கூனி துராபா, நீங்கள் மண்ணோடு மண்ணாக ஆகிவிடுங்கள் என்று. இதனை அவதானித்துக் கொண்டிருக்கின்ற படிப்பினையற்ற பகுத்தறிவுள்ள மனிதன்தான் அந்த வார்த்தையை சொல்வான் என்று சூரா நபாவிலே அம்ம யதசாஅலூன்லே கடைசியிலே வருகிறது. அப்ப மிருகங்கள், விலங்குகள், பறவை இனங்கள் செத்து மண்ணோடு மண்ணாகின்ற ஆகின்ற அளவுக்குள்ளவர்கள் நாங்கள் அல்ல. ஹலகலக்கும் மாபில் அர்தி ஜமீஆ, இந்த உலகமே உங்களுக்காக படைக்கப்பட்டிருக்கிறது. வல்லாஹு ஹலக்கக்கும் வமா தஅமலூன், அல்லாஹ் உங்களை படைத்திருக்கிறான், உங்களுடைய செயல்களையும் அவதானிக்கிறான். இது யாருக்கு சொல்லப்பட்ட வார்த்தை? ஐயறிவுள்ள நாமும் மேலதிக பகுத்தறிவை பெற்ற நமக்குத்தான் சொல்லப்பட்ட விடயங்கள். நமக்காகத்தான், நம்முடைய பணிகளை தீர்த்து வைப்பதற்காக, நமக்கு பணி செய்வதற்காக இந்த உலகத்தை நாம் படைத்திருக்கிறோம். இந்த உலகத்திலே உள்ள வஸ்துக்களை உங்களுக்கு தந்திருக்கிறோம். தந்தது மாத்திரமல்லாமல் வசக்கரலக்கும் மாவிஸ் சமாவாத்தி வமா ஃபில் அர்த், வானங்கள் பூமியிலே உள்ள அனைத்தையும் வசப்படுத்தியும் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இரும்பு பறக்கின்றதல்லவா, கல்லை தூக்கி கடலில் போட்டால் தாழ்ந்துவிடும். அவ்வளவு பிரமாண்டமான கப்பல் மிதந்து எப்படி எவ்வளவு பொருட்களை கொள்கலன்களை ஏற்றிக்கொண்டு செல்கின்றன. இவைகளையெல்லாம் அல்லாஹ் எங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான். வசக்கர்லக்கும் மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், வானம் பூமியில் வாஸ்பக அலைக்கி நிஅமஹு லாஹிரத்தன் வபாத்தினா, வெளிரங்கமாகவும் உள்ரங்கமாகவும் அவருடைய அருட்கொடைகளை உங்களுக்கு வெளிப்படுத்தி தந்திருக்கிறான். மிருகங்களுக்கு அல்ல, மிருகங்கள் பிரயாணம் செய்வது அல்ல, வீடு கட்டுவது அல்ல, சுகபோக வாழ்க்கை வாழ்வது அல்ல. பறவைகள் வெறும் வயிற்றோடு கிளம்பி ரிசுக்கை தேடி அலைந்து மாலையில் கூடுகளை சென்று அடைந்து எதனை அனுபவிக்கின்றது? இந்த நவீன காலத்திலே நாம் எவ்வளவு தொழில்நுட்பவியலினால் எவ்வளவு வெற்றிகளை காணுகின்றோம். இருந்த இருப்பிலேயே லட்சக்கணக்கான ரூபாய்களை உழைக்கின்றோம், தேவைகளை நிறைவேற்றுகின்றோம். என்ன குறை இருக்கிறது? அவ்வளவு தொழில்நுட்பவியல் கூடிய காலத்தில் இவ்வளவத்தையும் அனுபவிக்கின்ற நாம் கேள்வி கணக்குக்கு உட்படுத்தப்பட மாட்டோமா? அதுதான் இன்றைய கொத்துபாவின் சிந்தனை. ஏனைய பிராணிகளுக்கு எந்த கேள்வியும் இல்லை, பார்வையும் இல்லை, மண்ணோடு மண்ணாகி விடுகின்றன.
இவ்வளவத்தையும் அனுபவிக்கின்ற மனிதன் இன்ன சம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. சூரா இஸ்ராவிலே வரக்கூடிய வசனம். கேள்வி, பார்வை, உள்ளம் இவைகளெல்லாம் மஸ்ஊலா, கேட்கப்படும், கேள்விகள் கேட்கப்படும். எப்படி எப்படி கழித்தா என்று கேட்கப்படும், எப்படி எப்படி நேரத்தை போக்கினா என்று கேட்கப்படும். அடிக்கடி இஸ்திக்பார் செய்து கொள்ள வேண்டும். நாம் பாவங்களை மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் அல்லாஹ்விடத்திலே. ஏன் இவ்வளவத்தையும் அனுபவிக்க தந்த அல்லாஹ் எங்களிடத்திலே கேள்வி கேட்பான்ங்கிறதை மனச்சாட்சிக்கு இப்போது புலனாகின்றதல்லவா? எவ்வளவு சிந்திக்கக்கூடிய பிரமாண்டமான நல்லறிவை அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த பிரபஞ்சத்தை வளப்படுத்தி அல்லாஹ் எப்படி ஆக்கியிருக்கிறான். கடல் மேல் பிரயாணம் செய்கின்றோம், கப்பலிலே கடலுக்கு மேல் பாலம் அமைத்து பிரயாணம் செய்கின்றோம். ஏன் கடலுக்குள்ளேயும் கண்ணாடி பாலங்கள் அமைத்து அதற்குள்ளால் வாகனம் ஓடி ஓடுகின்ற மீன்கள் அலைமோதுகிறதை பார்க்கின்ற போது கூட நிமிடத்தில் எத்தனையோ விடயங்களை சாதிக்கின்ற வரைக்கும் எங்களுக்கு தொழில்நுட்பவியல்கள் தரப்பட்டு மனிதன் என்று பிரயோசனங்களை அடைந்து கொண்டிருக்கிறான். நாம் ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கை தான் மாத்திரம் என்பதை விளங்கி செயல்படக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைய நாளுடைய உபதேசத்துக்காக நாம் வருகை தந்திருக்கிறோம். மோமியங்கள் என்று சொன்னால் எங்களுக்கு அந்த உபதேசங்கள் பயனளிக்கும். சொல்லுகின்ற நானும் இதய சுத்தியோடு சொல்ல வேண்டும். அது ஒரு நிபந்தனை. நானும் வெறும் வாய் பிராட்டல்களால் சொல்லிவிட்டு ஏதோ ஒரு லாபத்தை நோக்காக கொண்டு பேசிவிட்டால் உங்களுடைய உள்ளத்திலே எதையும் அது தணிக்காது, அது தங்காது, அது மாற்றத்தை ஏற்படுத்தாது. உங்களுடைய உள்ளமும் என்னுடைய பேச்சும் ஒன்றாக அமைகின்ற போதுதான் அல்லாஹ் மாற்றங்களை தருவான். இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். நிச்சயமாக அல்லாஹ் நாங்கள் எங்களுடைய நிலை மாற்றங்களை மாற்றாதவரை அல்லாஹ் தன்னுடைய நிலையை மாற்ற மாட்டான். இது குர்ஆனுடைய வசனம். நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வசனம். அன இந்த லன்னி அப்தி பி, அல்லாஹ் சொல்லுவதாக ஹதீஸுல் குதுசியிலே நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய அடியான் என்னை எப்படி நினைக்கிறானோ நானும் அப்படித்தான். இந்த ரெண்டு வசனங்களையும் நினைத்து பாருங்கள். அது குர்ஆன் வசனம், இது ஹதீஸ். எனவே எம்மை நாம் மாற்றிக்கொள்ளாதவரை அல்லாஹ்வும் மாற்றிக்கொள்ள மாட்டான். நாம் நல்லெண்ணங்களை வைக்க வேண்டும், புது யுகங்களை நோக்கி நகர வேண்டும். தொழுத தொழுகை அப்படியே இன்று வரை இருக்கிறது என்றால் மாற்றமில்லை.
பர்லை மாத்திரம் தொழுதுவிட்டு செல்கின்றோம் என்றால் ஆன்மீகத்தில் நாம் முன்னேற்றம் அடையவில்லை. தொழிலிலே ரூபாவிலே எவ்வளவு முன்னேற்றங்களை காணுகின்றோம், வாகனத்தை வாங்குவதிலே எவ்வளவு முன்னேற்றத்தை காணுகின்றோம், பாவிக்கின்ற கருவிகளை, அது செல்போனாக இருக்கலாம், ஏனைய ஊடக சாதனங்களாக இருக்கலாம், அவைகளிலே நாம் எவ்வளவு முன்னேற்றத்தை கண்டு வெற்றியையும் காணுகின்றோம். ஏன் நாம் அமல்களிலே கூடுதல் கவனம் இன்னும் செலுத்தவில்லை? அது கம்மியாக இருப்பதற்குரிய காரணம் என்ன? ஏன் எங்களிலே மாற்றம் இன்னும் ஏற்படவில்லை? அமல் செய்கின்றது ஒரு புறம் இருக்க, அமலினால் கிடைக்கின்ற லாபங்கள் நிறைய இருக்கின்றன. அதனை நாம் அனுபவித்து விட்டுத்தான் மரணிக்க வேண்டும். உதாரணமாக, இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள், யாரும் அசம்பந்தமாக இருந்து விடாதீர்கள். தூக்கமாக வந்தாலும் கால்களை மடித்து போட்டு கொண்டிருந்து கேட்டுக்கொள்ளுங்கள். எங்களுக்கு சொல்லுகின்ற பொறுப்பு இருக்கிறது. கியாமத்து நாளையிலே நாங்களும் கேள்விக்குட்படுத்தப்படுவோம். அலம் யஅதிக்கும் நதீர், உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர் வரவில்லையா என்று இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு மாத்திரம் கேட்கப்படாது, நமக்கும் கேட்கப்படும். அச்சமூட்டி எச்சரிக்கைகள் செய்யப்படவில்லையா என்று கேட்கப்படும். ஆன காரணத்தினால் சொல்லுகின்றோம், தொழுகை வணக்கம் என்பது எங்களுடைய கண் குளிர்ச்சி, நபி அவர்களுடைய கண் குளிர்ச்சியாக இருக்கிறது. அதே போன்று சொர்க்கத்தின் சாவி மோமினுடைய தொழுகை மிஅராஜ். எனவே இந்த தொழுகையினுடைய பிரயோசனம் கெடுதிகளை விட்டும் மானக்கேடான விடயங்களை விட்டும் அவனை தடுக்கின்றது. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நம்மளிலே இருந்து வருகின்ற கெட்ட செயல்கள் இந்த தொழுகையினால் மாற்றம் அடைந்திருக்கின்றனவா என்பதை நாங்கள் தான் எங்களை கேட்டுக்கொள்ள வேண்டும். யாரையும் நாம் கணக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எங்களுடைய தவறு என்னவென்றால் பிறருடைய குறைதான் எங்களுக்கு விளங்குவது. நம்முடைய குறை ஒருத்தரும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நான் செய்வது சரி, நான் திறமான ஒரு ஆள், நான் என்னை தூய்மைப்படுத்திக் கொள்வது. யாரும் அப்படி தன்னை தூய்மைப்படுத்தக்கூடாது. அல்லாஹ்வே சொல்லிவிட்டான், வலா துஸக்கு அம்புசக்கும், உங்களை நீங்கள் திறமென்று சொல்லாதீர்கள், தூய்மைப்படுத்தாதீர்கள் என்று சொல்லுகின்றான். எனவே கண்ணியமான சகோதரர்களே, எங்களிடத்தில் இருந்து வருகின்ற எத்தனையோ மோசமான பண்புகள், நடத்தைகள் மாற்றம் இல்லாமல், அதைத்தான் நான் சொல்லுகின்றேன். நாம் நடத்தைகளை மாற்றுகின்ற போதுதான் அல்லாஹும் மாற்றிக்கொள்கின்றான். இது ஒன்று. உதாரணத்துக்கு திக்ர் செய்யுங்கள். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். உள்ளங்கள் சில வேளைகளிலே கிளேசம், மனக்கிளேசம் ஏற்படும், கவலை ஏற்படும், தாங்கிக் கொள்ள இயலாத நிலைமை வரும்.
பதறுதல் ஏற்படும், நஷ்டத்தை சுமந்து கொள்ள முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். அந்த நேரத்திலே திக்ர் செய்யுங்கள். திக்ர் செய்தால் அது மனதை ஆறுதல் படுத்தும். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். எத்தனை பேர் இருக்கிறோம், திக்ரினால் நான் நிம்மதி அடைந்து விட்டேன் என்று யார் சொல்ல முன் வருகின்றார்? கடற்கரையில் குந்தினால், நல்லொரு பாட்டை கேட்டால், இசையை கேட்டால், அல்லது படத்தை பார்த்தால் மனமாற்றம் ஏற்படுத்திவிடும். கவலை இருக்கிறது, இவைகளை செய்வோம். கடற்கரைக்கு போயிருந்து கடலை பார்த்து காற்றை ருசித்தால் கவலை போய். இது துனியாவியல், இது உலகவியல், இது சடவாதம். நாம் பேசுகின்றது ஆன்மீகம். இங்கே சடவாதத்துக்கு மாற்றமான சொல்தான் ஆன்மீகம். மனதிலே குழப்பம் வந்தால் திக்ர் செய்ய வேண்டும். அது குர்ஆன் சொல்லுகிறது. குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் மனக்கிளேசம் ஏற்பட்டால் திக்ர் செய்யுங்கள், அது மனதிலே ஆறுதல் தரும் என்று. நாம் எத்தனை பேர்கள் திக்ரினூடாக ஆறுதல் பெற்றிருக்கிறோம். அப்படியானால் எங்களுடைய தொழுகிற வணக்கங்கள், செய்கின்ற இபாதத்துக்கள், ஓதுகின்ற குர்ஆன் ஓதல்கள் எல்லாம் அப்படியே ஒரு வகதிம்னா இலா மா அமலு மின் அமலின் வஜஅல்னாஹு ஹபாஅன் மன்சூரா. சிலர்கள் நாளை கியாமத்து நாளையிலே அதிகமான நல்லமல்களை கொண்டு வருவார்கள். அவர்களுடைய அமல்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும், புஷ்வானமாக ஆகிவிடும், பிரயோசனம் அற்றதாக ஆகிவிடும். காரணம், அது சரியான முறையில் நடைபெறவில்லை இந்த உலகத்திலே. எவ்வளவு துரதிர்ஷ்டம் எங்களுக்கு. கியாமத்து நாளையிலே தொழுகை சீரில்லை என்றால் அது பழைய புடவை போன்று சுருட்டி எறிந்து விடப்படும். அன்று நான் நேற்று ஒருவரை நான் அவதானித்தேன். தனக்கு முன்னால் ஒரு கதிரையை வைத்து தொழுகிறார். சுத்ரா என்று சொல்வது, யாரும் நான் தொழுகிறேன் முன்னுக்கு போய்விட வேண்டாம், பரவாயில்லை, அது சுன்னத், சுன்னத், அது பரவாயில்லை, நல்ல விடயம். ஆனால் அவர் சுஜூது செய்கிற முறை, சுஜூதிலே தாமதிக்கிறது, ரொம்ப அவதானித்த வகையிலே ரொம்ப குறைபாடு இருக்கிறது. அப்ப அங்கே சுன்னத்துக்கு மதிப்பளிக்கிறார், பர்லை பிழையாக செய்கிறார். அதாவது பிரியோரிட்டி என்று சொல்லுவார்கள், முன்னுரிமைப்படுத்தல். அவுலவியாத் அரபியிலே பர்துக்கு முக்கியத்துவமா சுன்னத்துக்கு முக்கியத்துவமா என்று கேட்டால் நாம் என்ன சொல்லுவோம்? பர்துக்குத்தான் முக்கியத்துவம். அவர் கதிரையை வைத்து தொழுகிறார், மாஷா அல்லாஹ், நல்ல விஷயம், பிழை என்று சொல்லவில்லை. ஃபிக்ஹ் சட்டப்படி நான் தொழுகிற இடத்திலே முன்னுக்கு சென்று விட வேண்டாம், அது பரவாயில்லை, நல்ல விஷயம். ஆனால் சுஜூது சரியில்லை, ருக்குவில் தாமதம் இல்லை, சுஜூதில் தாமதம் இல்லை. நபி அவர் ஒரு சஹாபியை பார்த்து சொன்னது என்ன தெரியுமா? நீங்கள் தொழவில்லை, திரும்ப தொழுங்கள். மீண்டும் தொழுகிறார். புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸ். தொழுது வருகிறார். மீண்டும் நபி அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொல்லுகிறார்கள், நீங்கள் தொழுதது தொழவில்லை, நீங்கள் தொழுது வாருங்கள். தொழுதது சரியில்லை என்று சொல்லவில்லை, அது ஒரு பரவாயில்லை, ஏற்றுக்கொள்ளலாம், சகிக்கலாம். நீங்கள் தொழவில்லை, தொழுது விட்டு வாருங்கள். அந்த வார்த்தை பிரயோகத்தில் ஏற்படுகின்ற அந்த கருத்து வித்தியாசத்தை பாருங்கள், உணர்ந்து பாருங்கள். மூன்றாவது தடவையும் வருகிறார், நீங்கள் தொழவில்லை, நீங்கள் தொழுது விட்டு வாருங்கள்.
தொழுதார்கள். நான்காவது முறையும் அவரால் இயலாது. நபி அவர்களிடத்தில் சொன்னார்கள், நபி அவர்களே கற்றுத்தாருங்கள். இப்பதான் வழிக்கு வாராரு. ஆரம்பத்தில் கேட்டிருக்கலாம், எப்படி தொழ வேண்டும் யார் ரசூலுல்லாஹ் என்று. நீங்கள் ருக்குவில் சுஜூதுவில் சரியான தாமதிப்பு உங்களிலே இல்லை, அப்ப தொழுகையே இல்லை. எப்படி நான் தொழுது விட்டேன் என்று நிம்மதி பெருமூச்சு அடைவது? விளங்கி தொழுவோம். அமல்களை விளங்கி செய்வதனுடைய பிரமாணத்தை போன்று வேறு ஒன்றும் இல்லை என்று ஒரு ஹதீஸிலே அழகாக நபி அவர்கள் சிறப்பாக சொல்லுகிறார்கள். எனவே கனவான்களே, பெரியோர்களே, முக்கியமான ஒரு நேரம், அவதானம் எடுத்து கேட்க வேண்டும். ஜும்மாவுக்கு வந்திருக்கிறோம். இதெல்லாம் வீணான விடயங்கள் அல்ல. இது நாளை கியாமத் நாளில் கபரில் மறுமையில் மௌத்துடைய நேரத்தில் எங்களுக்கு சாட்சியமாக வந்து சேரும். நாம் நம்மை நிலைப்படுத்தி கொள்ள வேண்டும். நல்ல அமல்களிலே முன்னேறிக் கொள்ள வேண்டும். மனித தன்மைகள் எங்களிடத்திலே வர வேண்டும். மனிதருக்கு மனிதர் உதவி செய்கின்ற நற்பண்புகள் வெளியாக வேண்டும். நாம் செய்கின்ற இபாதத்துக்களுடைய ரியாக்ஷன் பின்னணி, அதனால் ஏற்படுகின்ற நல்ல விளைவுகள், நல்ல மனிதர்களாக ஒவ்வொருத்தரையும் குடும்பத்திலே காணுவது. நடத்தைகள் மோசம், பேச்சுக்கள் மோசம், குடுக்கல் வாங்கல்கள் மோசம், நம்பிக்கை இல்லை, தெப்பிராட்டியம், எத்தனையோ மோசடிகள். இவைகளையெல்லாம் தைரியமாக செய்வது யார்? முஸ்லீம்கள், மோமீன்கள் என்று பெயர் பெற்றவர்கள். இவர்களுக்கு உபதேசம் பயனளிக்குமா? அது மூமீன்கள் என்றால் யார்? மூமீன்கள் என்றால் யார்? இதா துக்கிரல்லாஹ் வஜிலத் குலூபுஹும். அல்லாஹ் என்று சொன்னாலே உள்ளம் நடுநடுங்கும். கொஞ்சம் நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ் என்றால் சரி, அல்லாஹ் அக்பர் என்று பாங்கு சொன்னால் நடுநடுங்கி ஓடோடி பள்ளிக்கு வருகிறோமா? அதான் போராட்டம். ஆன்மீகமா சடவாதமா? சடவாதம் கடைக்குள் வைத்துக் கொண்டிருக்கும், ஆன்மீகம் பூட்டிவிட்டு பள்ளிக்கு வந்து தொழுது விட்டு செல்லும். இதுதான் எங்களுடைய போராட்டம். எனவே கனவான்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 11:48க்கு லுகருடைய அதான் 20 நிமிடங்கள் தான் பயான் பண்ண வேண்டும். கிரகித்தலுடைய அளவும் அவ்வளவும் தான். இப்போ ஆட்கள் வருவாங்க என்றதுக்காக நாங்கள் கொத்துபாவை நீட்டிக்கிட்டு செல்லவும் முடியாது. நேர கால அதற்காண்டி 1 மணிக்கு முடிக்கணும் என்ற ஒரு தேவைப்பாடும் இல்லை. அது 12:20க்கு பாங்கு சொன்னால், 12:10க்கு பாங்கு சொன்னால் 1 மணிக்குள்ள முடிக்கலாம். எனவே நாங்கள் இப்போது முடிவுக்கு வருவோம். 20 நிமிடங்கள் பேசினால் போதும். நல்லது நற்களஞ்சி ஊத்த பெருங்களஞ்சி என்று சொல்லுவார்கள். எனவே நல்ல விஷயங்களை கிரகித்திருப்பீர்கள். நாங்கள் கொஞ்சம் நானும் நீங்களும் புனிதமாகுவோம். நல்ல அமல்களை கூடுதல் கவனம் செலுத்துவோம். மரணம் பக்கத்தில் இருக்கிறது. மனிதனுக்கு மரணம் எப்போது எங்கு வரும் என்று தெரியாது. சில நாட்களாக விழுந்த மரணங்களை பார்க்கின்ற போது அவைகளெல்லாம் படிப்பினை, அது ஒரு மௌன உபதேசி. அதை நாம் கண்டு நம்முடைய அமல்களை கூட்டிக் கொள்ள வேண்டும்.
வெறும் உலக பராக்குகளை எம்மை செலுத்திக் கொள்ளாமல் ஆன்மீக சிந்தனைகளிலே நாம் கவனம் எடுத்து உள்வாங்கி உள்ளத்துக்குள் கொண்டு வந்து வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வல்ல நாயன் அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் துணை புரிவானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.